சொல்லுங்க காளிதாஸ். பரவாயில்ல தியா, சொல்லுங்க பரவாயில்ல. ஏன் ஆகாஷ் வீட்டில் சோறு போடலையா உங்க அம்மா? ஹாய். ஹாய் மதன்குமார். யார் பண்ணிருங்க? யாரை சொல்றீங்க? அனீஷ். பிரேம்குமார் புறம்போக்கு, யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கடா நாயே. Raju hi. Ice sister, BP rise ஆகுது சிஸ்டர். ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க சிஸ்டர். வியூஸ் ஒரு 50க்கு மேலே போச்சுன்னா நம்ம சோழியை முடிச்சிடுறாங்க. கோபி ஹாய்.
அது
சுமையா ஹாய். ஆ
நானும்
இல்லவே இல்லை. விவா ஆ అది చెప్పు. ఇంకా ఉంది వెజ్. హాయ్ ప్రసాద్. అవును. ஹலோ குமார் ஹாய். சின்னப்பன் எப்படி இருக்கீங்க? ஐசு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? காரல் ஹாய். சாப்பிட்டேங்க தனசேகர் பிரதர், நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் ஐஷு, நீங்கள்? ஹாய் ஷாதிக் பிரதர். லைக் போடாதவங்க போட்டுருங்கப்பா. இந்த ரணகாலத்துலேயும் ஒரு குதூகலம் லைக்கு கேட்குறேன். ஓகே ஷாம், தேங்க்ஸ்ப்பா. இன்னைக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சிஸ்டர். ஆக்சுவலாக வந்து எக் ரைஸ் செய்யலான்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஓகே சிக்கனே செஞ்சிடும், சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டேன். கார்த்திகேயன் ஹாய். சாப்பிட்டாச்சு லோகநாதன் பிரதர், நீங்கள்? நம்ம சென்னை தான் பிரதர். ஷாதிக் நீங்கள்? தோசை சட்னி சிக்கன் கிரேவியா? Okay okay okay. Karnataka.
நான் திருப்பூர் அக்கா. Okay okay, Tiruppur. நானே எங்கள் மாமா கையில் தான்ப்பா சாப்பிட்றேன். எங்கள் மாமா கிட்ட வேணா சொல்கிறேன், வேணா ஊட்ட சொல்லு டாடி.
ம்.
నాకు తెలిసి ఇதான் ఫస్ట్ టైం తెలుస్తాను, ఇది వరకు లేదు. ఇంకా దీంట్లోనే 36కు పైన పోయింది.
ఊర్లో పిలిచింది.
Hi Erode Manishree brother, hello.
ఆ రోజు
Hi Tamilan, welcome. ஆமாப்பா காளி, ஆமாம். ராஜா ஹாய். புரியல. பிரகாஷ் வேங்கை, என்னது புரியல ஷாதிக் பிரதர் சொல்லுங்க. எனக்கு பிடிச்ச ஹீரோ நேமா? நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்க டாடி. చూడు మళ్ళీ ఎక్కుతుంది, దిగి దిగి ఎక్కుతుంది. హాయ్ రాజా, హాయ్. 10 వస్తాదా చూడు మొదలు. பிரியா, உனக்கு தெரியாதா நம்ம பாலிசி? தெரியுமா தெரியாதா? அப்படிங்களா ஷாதிக் பிரதர்? எங்கள் மாமா கிட்ட சொல்கிறேன், சொல்லிட்டு முடிவு சொல்.